අපිට මෙහෙම පේන සාමකාමී පද්ධතියක් තියෙනවා වගේම මේක
நாட்டில் எமக்கு தெரிகின்ற அமைதியான பொறிமுறை உள்ளதைப் போன்று கருப்பு பொறிமுறை ஒன்றும் உள்ளது. இந்த கருப்பு பொறிமுறையில் ஒரு சில சட்டவிரோத வர்த்தகர்கள் உள்ளனர். இது உண்மை. அண்மையில் சுங்கத்தில் கொள்கலன்கள் சில திறக்கப்பட்டதும் மிகவும் பிரபல்யமான வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்களால் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் கிடைத்தன. இத்தகைய கருப்பு வர்த்தகர்கள் சிலர் உள்ளனர். இந்த கருப்பு பொறிமுறையில் ஆட்சியாளர்கள் இருந்தனர். இந்த கருப்பு பொறிமுறையில் அரசு அதிகாரிகள் சட்டவிரோதமாக ஆயுதங்களை வைத்துள்ளவர்கள் உள்ளனர். இந்த கருப்பு பொறிமுறையில் ஊடகம் உள்ளது. எனவே எமக்கு முன்னால் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட கருப்பு பொறிமுறை ஒன்று உள்ளது. இந்த கருப்பு பொறிமுறை இல்லாதொழிக்கப்படும் என்று இந்த நாட்டு மக்களுக்கு நான் உறுதியளிக்கின்றேன். அனைவரும் சட்டத்திற்கு உட்படும் சூழல் உருவாக்கப்படும். 61 வயதில் 20 ஆண்டுகள் சிறைக்கு செல்ல வேண்டியிருந்தால் செல்வத்தை சேகரித்து என்ன பயன் இருக்கின்றது? பொதுமக்களின் வரி பணத்தில் கல்வி கற்று பொதுமக்களின் பணத்தில் சம்பளம் பெற்று பொதுமக்களின் பணத்தை திருட முடியுமா? அவை அனைத்திற்கும் தண்டனை வழங்கப்படும். எனவே வரி தொடர்பான பிரச்சினை என்பது வரி செலுத்துபவர்களுக்கும் வரி பணம் பெற்றுக் கொடுப்பதற்கும் இடையே உள்ள பிரச்சினை மாத்திரமல்ல, இது அதையும் தாண்டிய ஒரு வலைப்பின்னல் பிரச்சினை. வெவ்வேறு நிறுவனங்களை குறை கூறுவது பயனற்றது. இது ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட வலைப்பின்னல். ஒரு அரசாங்க பொறிமுறையாக நாம் இதற்கு தயாராக இருக்க வேண்டும். இதற்கு தயாராக இல்லாத எவரும் வெளியேறலாம். இந்த பொறிமுறையை இல்லாதொழிக்காவிட்டால் இந்த நாடு இங்கிருந்து ஒரு அங்குலமேனும் முன்னேற முடியாது. எனவே இந்த கருப்பு பொறிமுறையை நாங்கள் ஒழிப்போம். வர்த்தகர்கள் நியாயமான வியாபாரம் செய்து அரசாங்கத்திற்கு நியாயமான அளவு வரி செலுத்துகின்றார்கள். அதை பாதுகாப்பது அரசு பொறிமுறையின் பொறுப்பு. மேலும் கடினத்துடன் உழைத்து சம்பாதித்த செல்வத்தை அரசுக்கு செலுத்துவது போல் அதை பாதுகாப்பதும் நமது பொறுப்பு. எனவே வரி செலுத்த முன்வருமாறு நான் அனைவரையும் அழைக்கின்றேன். ஒவ்வொரு ரூபாவையும் பாதுகாப்பதாக நாங்கள் உறுதியளிக்கின்றோம். ஒரு ரூபாவை ஏனும் மோசடி செய்வதற்கு முயற்சிக்கப்படுமாயின் அதற்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என உறுதியளிக்கின்றேன்.
ඔබ ගෙවන්න අපි හැම රුපියලක්ම ආරක්ෂා කරනවා. ඒ රුපියලක් නාස්ති කරන්න හෝ වංචාව යොදවන්න උත්සාහ කරනවා නම් ඒකට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක කරන්න උපරිම අපි මැදිහත් වෙන බව ඔබට සහතික.
ஜனாதிபதியின் தலைமையில் இன்று ஆரம்பமான வரிசக்தி தேசிய வரிவாரம் முக்கியமான 5 இலக்குகளை அடிப்படையாக கொண்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. வரி செலுத்துவதில் மக்களின் அவநம்பிக்கையான மனப்பான்மையை நம்பிக்கையான மனப்பான்மையாக மாற்றவும், வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல் என்ற புதிய வரி கலாசாரத்தை உருவாக்கும் நோக்கத்துடன் வரிசக்தி தேசிய வரிவாரம் செயற்படுத்தப்படுகின்றது. உள்நாட்டு இறைவரி, சுங்கம் மற்றும் கலால்வரி திணைக்களங்கள் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் வரிசக்தி தேசிய வரிவாரத்தையொட்டி குறித்த இலக்குகளை அடைவதற்கான பல நிகழ்ச்சிகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மற்றும் ஜெர்மன் இணைந்து இலங்கை சுங்கத் திணைக்களத்தின் ASY hub முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கட்டமைப்பின் மூலம் இலங்கைக்கான பொருட்கள் இறக்குமதியை துரிதப்படுத்தவும் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கவும் சந்தர்ப்பம் கிடைக்கவுள்ளது. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மதுபான போத்தல்களுக்கான விசேட பாதுகாப்பு ஸ்டிக்கர் மற்றும் டிஜிட்டல் குறியீடுகளும் அறிமுகம் செய்யப்பட்டன.
මම හැම ව්‍යාපාරිකයෙකුට
அனைத்து கைத்தொழிலாளர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன், உங்கள் தொழிலுக்கு மின்சாரம் இல்லை என்றால் எம்மிடம் கூறுங்கள், நாங்கள் மின்சாரத்தை பெற்றுத் தருவோம். உங்கள் தொழிலை நடத்துவதற்கு பொருத்தமான காணி இல்லை என்றால் நாங்கள் அதை உங்களுக்கு வழங்குவோம். உங்களிடம் தண்ணீர் வசதி இல்லை என்றால் நாங்கள் அதனையும் வழங்குவோம். பொருத்தமான வீதிகள் இல்லை என்றால் நாம் அவற்றை நிர்மாணிப்போம். ஆனால் வரிகளை செலுத்துங்கள். எவரும் தங்கள் தொழில் அல்லது வர்த்தகத்தின் வளர்ச்சிக்காக வரி திருத்தங்களை கேட்க வேண்டாம். எமது பொருளாதாரத்துடன் தொடர்புடைய சிறு குழுவினர் எப்போதும் பொருளாதாரத்தை முன்னகர்த்த வரி வீதத்தினாலேயே முடியாமற் போயுள்ளதாக கலந்துரையாடல்களுக்கு வந்து கூறுகின்றனர். கூடுதலாக இருக்குமாயின் குறைப்பது தொடர்பில் சிக்கல்கள் இருந்தால் அதனை மாற்றிக்கொள்வது தொடர்பிலும் பேச்சுவார்த்தை நடத்துவோம். ஆனால் அனைத்து கைத்தொழிலாளர்களும் தொழில் முனைவோரும் தமது முன்னேற்றத்திற்கு வரியே தடையாக உள்ளது என்ற எண்ணத்தில் இருந்து விடுபட வேண்டும் என நம்புகிறேன்.
සංකල්පෙන් නම් ඉවත් විය යුතු
சர்வதேச நாணய நிதியத்தின் நீடித்த கடன் வசதியை பெற்றுக்கொள்ளும் இறுதி சந்தர்ப்பமாக இது அமைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
කියලා දෙන්න. එක සහතිකයක් දෙන්න. අපි කිසිදු ආර්ථික
நாம் எந்தவொரு பொருளாதார முடிவையும் அரசியல் கொள்கைகளின் அடிப்படையில் எடுப்பதில்லை என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். நாங்கள் அனைத்து பொருளாதார முடிவுகளையும் பொருளாதார கொள்கைகளின் அடிப்படையிலேயே எடுக்கின்றோம். அரசியல் கொள்கைகளின் அடிப்படையில் பொருளாதார முடிவெடுப்பது நாட்டின் வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாகும். இந்த நெருக்கடியிலிருந்து நாம் மீள முடியாததால் வெளிப்புற தரப்புகளுக்கு கீழ்ப்படிய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். நாம் பெற்ற அதே வருமான இலக்குகள் எமக்கு இன்று இலக்குகளாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு தேசிய உற்பத்தி வருமானத்தை 15.1 அதிகரிக்க வேண்டும். இதில் 2.3 முதன்மை கணக்கில் மேலதிகமாக பேணப்பட வேண்டும். செலவு எல்லைகள் மற்றும் வருமான இலக்குகள் தொடர்பான வெளிப்புற தரப்பினரின் இணக்கப்பாட்டுகளின் பிரகாரம் நாம் பொருளாதாரத்தை நிர்வகிக்க நேரிட்டுள்ளது. நாம் சுயாதீன நாடு, இறைமையுள்ள நாடு. நாம் நமக்கே உரிய அளவுகோல்களையும் இலக்குகளையும் நிர்ணயிக்க வேண்டிய ஒரு பொருளாதார பயணத்தை தொடக்க வேண்டும். ஆனால் ஒரு கட்டத்தில் நமது பொருளாதாரத்தை பொதுமக்களின் தேவைகள் மற்றும் சமூக எதிர்பார்ப்புகளுடன் கட்டமைக்க வேண்டும். ஆனால் நாம் ஓரளவிற்கு தகுதிகான் காலத்தில் இருக்கும் ஒரு பொருளாதாரத்தை நடத்தி வருகின்றோம். எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தில் நுழைந்த கடைசி வாய்ப்பாக இதனை மாற்ற நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அந்த இலக்கை அடைய நாம் நமது அரசு வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அந்த அரசு வருமானத்தில் பெரும்பகுதி வரிகளிலிருந்து கிடைக்கின்றது.
සාධකයක් රාජ්‍ය ආදායමේදී විශාල පංගුවක් අපේ බදු මත වැටී තිබෙනවා.